அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுடன் இணைந்திருக்கும் நான் Fathima Zahra. நேர்மறை எண்ணம், அதாவது நமது இலக்கை நாம் அடைந்து விடுவோம் என்று எப்போதும் நேர்மறையாக சிந்திக்கும் நபர்கள் நிச்சயம் அந்த இலக்கை அடைந்து விடுவர். ஏனெனில் அவர்களது நேர்மறை எண்ணம் அவர்களுக்கு அளிக்கும் உத்வேகமும் ஆற்றலும் இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கும். நம்மால் முடியாது என்று எதிர்மறையாக எண்ணும் போது அந்த எண்ணமே நம்மை வீழ்த்திவிடும். வாழ்வின் தொடக்கம், நாம் பிறக்கும் போது நமது அடையாளம் இன்னாருடைய பிள்ளை, இன்னாருடைய உறவுக்காரர் என்றே உள்ளது. அந்த அடையாளத்திலேயே நாம் வாழ்ந்துவிடக் கூடாது. நமது உண்மையான அடையாளம் என்பது நமது பெயர் அல்ல, நாம் செய்யும் சாதனைகளும் நமது இலக்குகளும் தான். இலக்கை அடைவதில் விரக்தி ஏற்படும் போது நமது வாழ்க்கை எந்த இடத்தில் தொடங்கியது, அது அப்படியே இருக்க வேண்டுமா, இல்லை நாம் தான் அதை உயர்த்தி பெருமை சேர்க்க வேண்டுமா என்று நம்மிடமே நாம் கேள்வி எழுப்ப வேண்டும். இந்த கேள்விகளுக்கு நிறையவே சாதிக்க முடியும், நம்மால் நிறையவே சாதிக்க முடியும் என்பது பதிலாக பிறக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.